தமிழ் வழி கல்வியில் நான் படித்திருக்கிறேன். மொழியின் மீது எனக்கு ஆர்வம் உண்டு. உங்கள் அத்துணை பேருக்கும் தெரியும், எனக்கு ஒரு 4-5 மொழிகள் தெரியும். நான் இந்த பிரதேசத்திலிருந்து வருகிறேன், நான் இந்த மொழி பேசுகிறேன், இருந்தாலும் நானும் உங்களில் ஒருத்திதான், நானும் உங்களில் ஒருவன் தான் என்று அவர்கள் ஒவ்வொரு பிரதேசங்களையும் சொல்லி, நான் ஒரு கருப்பு கவிதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் எங்கள் தேசத்திற்கு வந்த பொழுது, இது ஒரு ஆப்பிரிக்க கவிதை, வாசித்தலின் ருசி என்று பேசுகின்ற நான் மொழி அரசியலில் இருந்து தொடங்குகிறேன். NNAI NI வீட்ல அப்படிங்கறத எப்படி எழுதுனா தெரியுமா? வி வி போட்டா, 2 போட்டுட்டா, LE போட்டுட்டா, வீட்டுல V2ல.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தமிழ் படித்தல் வேறு, தமிழில் படித்தல் வேறு. தமிழில் படித்தால் இந்த உலகத்தில், ஏன் நம் தமிழகத்தில் கூட வாய்ப்புகள் குறைவு. ஆனால் தமிழ் படித்தால் வாழலாம் என்பதற்கு நானும் ஒரு எடுத்துக்காட்டு. நான் தமிழை தமிழில்தான் படித்தேன். காரணம், வேறு மொழியில் அதை படிக்க வாய்ப்பில்லை. தமிழை நான் படித்திருக்கிறேன். தமிழ் வழி கல்வியில் நான் படித்திருக்கிறேன். மொழியின் மீது எனக்கு ஆர்வம் உண்டு. உங்கள் அத்துணை பேருக்கும் தெரியும், எனக்கு ஒரு 4-5 மொழிகள் தெரியும். எனக்கு ஆங்கிலம் தெரியும். ஏனென்றால் அது இந்த உலகம் என் மீது திணித்த மொழி. எனக்கு ஹிந்தி தெரியும். இப்ப இந்த குழந்தைகள் எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நிறைய பேர் வந்து நடித்தார்கள், பாடினார்கள். உஷா உத்துப் என்கின்ற ஒரு பாடகி பாடிய பாடலை பாடிக்கொண்டே இங்கே நடித்ததை நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள். நான் இந்த பிரதேசத்திலிருந்து வருகிறேன், நான் இந்த மொழி பேசுகிறேன், இருந்தாலும் நானும் உங்களில் ஒருத்திதான், நானும் உங்களில் ஒருவன் தான் என்று அவர்கள் ஒவ்வொரு பிரதேசங்களையும் சொல்லி ஒவ்வொரு மொழியும் சொல்லிக்கொண்டே போனார்கள். நான் ரசித்தபடி உட்கார்ந்திருந்தேன். கடைசியாக பாரத மாதா வந்தாள். பாரத மாதா வந்து என்ன சொல்கிறாள்? நான் என் பெயர் இந்தியா, நான் இந்தியாவிலிருந்து வருகிறேன், நான் பேசும் மொழி ஹிந்தி என்று பாரத மாதா சொன்னாள். இத்தனை பேர் பேசுகின்ற மொழிகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு, இத்தனை மொழிகள் பேசுகின்ற அந்த மொழிகளுக்கெல்லாம் சொந்தக்காரியாக இருக்கின்ற பாரத மாதா எப்படி நான் ஹிந்தி பேசுகிறேன் என்று சொல்ல முடியும் என்று நான் சிந்தித்தபடி உட்கார்ந்திருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லோரும் கைத்தட்டி விட்டு போய்விட்டீர்கள். ஒரு மொழி இருக்கிறதே, மொழி என்பது அரசியல். ஹிந்தி மொழி இந்த இந்தியா என் மீது திணித்த மொழி, அதனால் எனக்கு அது தெரியும். என் தந்தையின் வழியில் எனக்கு வந்து சேர்ந்த மொழி உருது, எனக்கு அந்த மொழி தெரியும். என் மார்க்கம் எனக்கு தந்த மொழி அராபி, அராபிய மொழி எனக்கு தெரியும். ஆங்கிலம், ஹிந்தி, உருது, அராபி இதை தெரிந்து கொண்ட நான் என் தாயின் மணி வயிறும் இந்த நிலமும் எனக்கு வரமாக தந்த மொழி தமிழ். அந்த தாய்மொழி தமிழையும் வாசிக்கக்கூடிய அறியக்கூடிய வாய்ப்பை பெற்று நான் சொல்லுகிறேன், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். தமிழை நான் வாசிக்கிறேன், தமிழை நான் சுவாசிக்கிறேன், தமிழை நான் ரசிக்கிறேன், தமிழை நான் ருசிக்கிறேன். மொழி மிகவும் முக்கியமானது. இப்பொழுதெல்லாம் கல்விக் கொள்கை இந்த தேசத்தில் மாறிக்கொண்டே இருக்கிறது. எந்த கல்விக் கொள்கையினால் நாம் நம் குழந்தைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோமோ அதன் உள்ளே இருக்கக்கூடிய மொழி அரசியலை பற்றி நாம் தெரியாமலேயே இருக்கிறோம். எந்த ஒரு கருத்தும் புரிகின்ற நிலையில் வந்து சேர்கின்ற பொழுதுதான் அதற்கான விளக்கம் நமக்குள் வெளிச்சமாகிறது. அது நமக்கு புரிய வேண்டும் இல்லையா? புரிகின்ற மொழியில் நமக்கு சில விஷயம் தெரிய வேண்டும் இல்லையா? மொழி மிகவும் முக்கியமானது. ஒரு இனத்தின் அடையாளத்தை ஒழிக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்ற அதிகார வர்க்கம் என்ன செய்கிறது தெரியுமா? அந்த இனத்திலிருந்து அந்த மொழியை அப்புறப்படுத்துகிறது. நான் ஒரு கருப்பு கவிதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் எங்கள் தேசத்திற்கு வந்த பொழுது, இது ஒரு ஆப்பிரிக்க கவிதை, வாசித்தலின் ருசி என்று பேசுகின்ற நான் மொழி அரசியலில் இருந்து தொடங்குகிறேன். அந்த ஆப்பிரிக்க கவிதை இப்படி சொல்லுகிறது: அவர்கள் எங்கள் தேசத்திற்கு வந்த பொழுது எங்கள் கைகளில் நிலங்களும் அவர்கள் கைகளில் அவர்கள் மொழியில் வேதங்களும் இருந்தன. இப்பொழுது எங்கள் கைகளில் எங்கள் மொழிகளில் அவர்கள் வேதங்களும் அவர்கள் கைகளில் எங்கள் நிலங்களும் இருக்கின்றன என்ற ஒரு கவிதை.
எப்பொழுது மொழி ஒரு சமூகத்தை விடுத்து அப்புறப்படுத்தப்படுகிறதோ அப்பொழுதே நாம் நிலமற்றவர்களாக மாறிப்போகிறோம் என்பதற்கு இந்த ஆப்பிரிக்க கவிதை ஒரு உதாரணம். அதனால் சொல்லுகிறேன், நம் தாய்மொழியாம் தமிழை ருசிக்க ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த தாய்மொழியை நாம் கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, அதிலே இருக்கக்கூடிய ருசியை அறிகின்ற பொழுது, நம் அடையாளம் என்ன என்கின்ற மமதை, நம் அடையாளம் இதுதான் என்கின்ற ஆணவம், நம் அடையாளம் இதுதான் என்கின்ற கர்வம் நமக்கு கிடைக்கிறது. நான் இப்படி யோசிக்கிறேன், ஏன் தமிழில் இவர்கள் எல்லாம் சரியாக சில விஷயங்களை புரிந்து கொள்வதே இல்லை. இன்னைக்கு பாருங்க, பிள்ளைகள், அவர்களுக்கு மொழி அவர்களிடமிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான் கவலை கொள்கிறேன் இந்த குழந்தைகளை பார்த்து. நேற்று ஒரு போன வாரம் ஒரு 10 நாளைக்கு முன்னால எனக்கு ஒரு குறுஞ்செய்தி வருகிறது. வாட்ஸ்அப் என்கின்ற செயலியில் ஒரு குறுஞ்செய்தி வருகிறது. ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கிறது. என் சார்ந்த, நான் பாடம் எடுக்கிற, நான் அறிந்த ஒரு 300 பிள்ளைகள் அந்த போராட்டத்தில் களமில் நிற்கிறார்கள். அதில் ஒரு பெண் எல்லோருக்கும் தகவல் சொல்லுகிறாள், என்னை வீட்டுல விட மாட்டேங்கிறாங்க. அதை எப்படி எழுதுனா தெரியுமா? இங்கிலீஷ்ல எழுதுறா, ENNAI, NI. வீட்ல அப்படிங்கறத எப்படி எழுதுனா தெரியுமா? வி போட்டா, 2 போட்டுட்டா, LE போட்டுட்டா. வீட்டுல வீட்டுல விட மாட்டேங்கிறாங்கிறத எழுதுறா. மொழி போயிடுச்சுங்க. குட் நைட்னு சொல்ற குழந்தைகள் கூட GN8 என்று எழுதுகிறார்கள். அவர்களிடமிருந்து மொழி அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. மொழி எவ்வளவு சுகமானது, மொழி எவ்வளவு உயர்வானது. சொல்லாத தலைமுறைதான் குற்றமுடையதே தவிர பின்பற்றாமல் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் மீது குறை சொல்லி ஒரு பயனும் இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டுதான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு ஒரு ரசனையை கடத்த தவறிவிட்டோம் நாம். ஒரு சொல் நமக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதோ 3 நாட்களாக பலர் ஒரு சொல் என்கின்ற தலைப்பில் பேசிக் கொண்டிருக்கிறார். நாளைக்கும் பேச இருக்கிறார்கள். சொல் தரும் சுகம், சொல்லிலே வருகின்ற மாற்றம். இந்த சொல் எப்பொழுது உள்ளே போகும்? அந்த ரசனை வருகின்ற பொழுதுதானே. நான் இப்படி சொல்லுகிறேன், எல்லாமே அப்ளிகேஷன் தானே.
எல்லாமே அப்ளிகேஷன் தான். Maths application, science application, psychology application, எதை எடுத்தாலும் நீங்கள் அப்ளை செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைய நடைமுறை. பழமையான சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்வதில் இவர்கள் இந்த தலைமுறைக்கெல்லாம் உடன்பாடு கிடையாது. எல்லாவற்றையும் அப்ளை செய்து கொள்கிறார்கள். Then why don't literature? ஏன் லிட்ரேச்சர் அப்ளை பண்ணக்கூடாது? பல நேரங்களில் நாம் லிட்ரேச்சரை அப்ளை பண்றதே இல்லை. பெரிய ஒரு இந்த பட்டிமண்டபம் பேசுகின்றவர்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சொல் சொன்னாலே கூட்டம் செதறி ஓடுது. நான் இலக்கணம் பேச போறேன்னு சொல்லுங்களேன், ஓடிடுவான். நான் இப்ப ராமாயணம் பேச போறேன்னாலும் ஓடிடுவான். ஏதாவது ஒரு சொல்லணும்னாலே இலக்கியம் குறித்தான ஏதேனும் ஒரு சொல் சொல்ல வேண்டும் என்றாலே கூட்டம் கலைந்து போகிறது. என்ன காரணம் என்றால் அதை ரசனையாக சொல்லக்கூடிய ஒரு பரம்பரை நம்மை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். இன்றைக்கு மொழியில் இன்றைய குழந்தைகள், இன்றைய இளைஞர்கள், இன்றைய பெண் ஆண்கள், முதியவர்கள் ரசிக்கின்ற வகையிலே அதை சொல்லக்கூடியவர்கள் குறைந்து போனார். நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க, இந்த பயோடேட்டா பயோடேட்டான்னு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க உங்க ஆட்கள். கூகுள்ல பாருங்கயா கிடைக்கும்னா, நீங்க பயோடேட்டாவை சொல்லுங்க, பயோடேட்டாவை சொல்லுங்க. நான் சொன்னேன், என் பயோடேட்டா மொத்தம் 350 பக்கம், சொல்லுவியா? உடனே அந்த பிள்ளை சொல்லிச்சு, அதெல்லாமாவா தருவாங்க, ஒரு 2 நிமிஷம் சொல்றதுக்கு அதெல்லாமாவா தருவாங்க. ஆக ஒருவருக்கு புரிகிறது, பயோடேட்டா அப்படிங்கிறது உனக்கு 500 பக்க பயோடேட்டா இருந்தாலும் அந்த பயோடேட்டாவை எல்லா இடத்திலும் சொல்லிட முடியாது தானே. எந்த இடத்தில் எதை சொல்ல வேண்டுமோ அதை மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை அந்த பெண் எனக்கு உணர்த்துகிறாள். ஒரு பயோடேட்டானா எப்படி இருக்கணும், யாரிடத்தில் எப்படி பேசணும், பேசுகின்ற பொழுது எதையெல்லாம் தவிர்க்கணும், எதையெல்லாம் தவிர்த்து விடவே கூடாது என்பதிலே ஒரு பயோடேட்டா ஒண்ணு இருக்குன்னா அதுக்கு என்னங்க சிலபஸ், எங்க இருக்கு பாடத்திட்டம், அதுக்கு யாருடைய பயோடேட்டாவை எடுத்து காட்டுவீங்க? நம்ம தமிழ்ல இருக்குங்க அந்த பயோடேட்டா. நான் இப்ப சொல்லுவேன் உங்களுக்கு, நம்ம ஏன் தெரியுமா ரசனையற்று கிடக்கிறோம்? உண்மையான சுவையை நாம் அறிந்து கொள்ளாத காரணத்தினால் ரசனையற்று போனோம். நாம் உண்மையான சுவை அறிந்தால் ரசனை வந்திருக்கும். உண்மையான சுவை என்பது என்ன? ஒரே ஒரு பாட்டு சொல்றேன், தயவு செஞ்சு ஒரு தமிழ் டீச்சரா சொல்றேன், மூல நூலை படியுங்கள். இந்த கோனாறு, இந்த செட்டியாறு, நாடாறு இவங்களெல்லாம் படிக்க வேணாம்.
நீங்க மூலத்தை மட்டும் படி. ஒரு முறை படிச்சா புரியாது, அடுத்த முறை படிச்சா புரியாது, மூணாவது முறை படிச்சா புரியாது, நாலாவது முறை படிச்சா புரிய தொடங்கும். புரிய தொடங்குகின்ற பொழுது புதிய உலகத்திற்குள் நீங்கள் இருப்பீர்கள். நான்காவது ஐந்தாவது விஷயங்கள் படிக்கின்ற பொழுது உங்களுக்குள் சிந்தனை விரியும் பாருங்க, கற்பனை விரியும் பாருங்க. அதை உங்களுக்கான அருவி அருவி போல் அது உங்கள் சிந்தனையை பலப்படுத்தி கொண்டு போய் மேல ஒரு இடத்துல நிறுத்தும்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.